வணக்கம். பாகம் இரண்டு, கடகராசி முதல் கன்னிராசி வரை மார்கழி மாத ராசி பலன் பதினேழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமான மாத பலன்கள். கடகராசி அன்பர்களே, அரசு விவகாரங்களில் தாமதம், சிலருக்கு அரசு மூலம் பயம், எச்சரிக்கை கூட வரலாம். உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். சிலருக்கு தொழிலில் அபிவிருத்தி மேன்மை உண்டு. மனதில் உற்சாகம் இருக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம் தள்ளி போகும். வெளிநாடு செல்ல வாய்ப்பு வரும். சிலருக்கு வீடு விற்பனை செய்ய அமைப்பு வரும். பங்குச்சந்தையில் உள்ளோர் சிலருக்கு லாபம் அதிகமாகும். இடமாற்றம் இருக்கக்கூடும். இருக்கும் இடம் விட்டு வேறு இடம் செல்வது என்ற எண்ணம் தோன்றும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் கோபம், பண செலவு, சிலருக்கு கண்களில் வலி, பார்வை குறைபாடு ஏற்படலாம். தொண்டை வலி பாதிப்பு ஏற்படலாம். சிலருக்கு வீடு கட்டும் அமைப்பு வருவதால் முயற்சி செய்யலாம். இவையெல்லாம் கடகராசி அன்பர்களுக்கானவை. அடுத்து சிம்மராசி அன்பர்களே, வேலை கிடைப்பது, தொழிலில் மேன்மை, புத்திர பாக்கியம், குழந்தை பிறப்பு, தாயாரின் உடல் நலம் பாதிக்கும், மனக்கவலை அதிகமாகும், வியாதியில் அவதிப்படுவது, அல்சர், கைகால் முடக்கம் போன்ற நடக்க முடியாமல் அவதி போன்ற வாதரோகங்கள், சிலருக்கு எலும்பு சம்பந்தமான வியாதிகள் வரலாம். சிலருக்கு உயர் பதவி அதிகாரங்கள் கிடைக்க வாய்ப்பு. சிலருக்கு கடன் ஏற்படுவது தவிர்க்க முடியாததாகும். சில கணவர் அல்லது மனைவி பிரிவு அல்லது கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். உடல் சோர்வு இருக்கும். சில நற்பலன்கள் எதிர்பாராமல் கூட நடக்கும். சில நற்பலன்கள் எதிர்பார்த்தபடியும் நடக்கும். இது இரண்டுமே பாசிபிலிட்டி உண்டு இந்த மாதத்தில். உயர் அதிகாரிகளால் புகழப்படுவது, சிலருக்கு கண் பார்வை கோளாறு, குறைவான சாப்பாடு, சங்கீத துறையில் உள்ளவர்களுக்கு சாதகமான நேரமாகும். இது சிம்மராசி அன்பர்களுக்கானவை. அடுத்து கன்னிராசி அன்பர்களே, வேலை கிடைப்பது, வேலை பார்க்கும் இடத்தில் உயரதிகாரிகளால் சாதகமான நிலை, சிலருக்கு பணியில் அதிக வருமானம், சிலருக்கு இடமாற்றம், பொறுப்பு மாற்றம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் வீட்டிலிருந்து பணிபுரியக்கூடிய அமைப்பு இவைகள் கிடைக்க வாய்ப்பு. சிலருக்கு அலுவலக ரீதியாக சில தொந்தரவுகள் இருக்கக்கூடும். மனதில் தைரியம் இருக்கும். சகோதர உறவுகளிடம் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். அரசால் பயம், பணியிடத்தில் பயம், சிலரால் தொந்தரவுகள் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. பங்குச்சந்தையை தவிர்க்கவும். தினவர்க்க தின வர்த்தகத்தையும் தவிர்க்கவும். சிலருக்கு உயர் பதவி, பொறுப்பு இவைகள் கிடைக்க வாய்ப்பு. சிலர் வீடு வாகனம் வாங்க விற்க வாய்ப்பு உண்டு. உடல்நிலை பாதிப்பு இருக்கும். மன கஷ்டம். கன்னிராசி பெண்களுக்காக பொது வெளியில் கன்னிராசி பெண்கள் பொது வெளியில் செல்லும் பொழுது கவனமுடன் இருக்கவும். அவமானம், சில வேளை மானபங்கப்படுத்தப்படக்கூட வாய்ப்புகள் உண்டு. இவை இந்த மாதம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம். கன்னிராசி அன்பர்கள் இஷ்ட தெய்வம் மற்றும் குலதெய்வ வழிபாடு தேவை. இந்த மாதம் எச்சரிக்கையுடன் இருக்கவும். நன்றி. இந்த பாகம் இரண்டு இதுடன் முற்றுப்பெறுகிறது. பாகம் மூன்றில் துலாம் ராசி முதல் தனுசு ராசி வரை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.